காதல் என்றால் ஆழந்தானா, விழுந்தால் எழுவது கடினந்தானா, காதலர்கள் வேலை தரிப்பதுதானா, கையவர்கள் வேலை பிரிப்பதுதானா? லைலா மஜ்னு மறைந்தார்கள் என்றால் புதைந்து தந்த உடல்கள் தானா? இன்றும் அவர்கள் ஞாபகம் என்றால் வாழ்வு தந்த காதல் தானா? காலம் கூட மாறும் தானா, காதல் அழிவதில்லை தானா? காலம் கூட மாறும் தானா, காதல் அழிவதில்லை தானா? உலகமுள்ள மட்டும் காதல் வாழ்வது மெய்தானா? என் மனசில் மனசில் நீயே தானா, உன் மனசில் நானே தானா, நம் மனசில் காதல் தானா, சொல்லன்பே உண்மைதானா? இருவர் ஒன்றாய் சேர்ந்திடத்தானா, மாற்றிக் கொண்டோம் இதயத்தை தானா? இருவர் ஒன்றாய் சேர்ந்திடத்தானா, மாற்றிக் கொண்டோம் இதயத்தை தானா? அடிக்கடி பார்த்தாதானா காதல் வளரும் தானா தானா? அடிக்கடி பார்த்தாதானா காதல் வளரும் தானா தானா? என் மனசில் என் மனசில் நீயே நீயே தானா, உன் மனசில் நானே நானே தானா? நம் மனசில் காதல் காதல்தானா, சொல் அன்பே உண்மைதானா?
நீ எப்படியோ என்ன தேடி வருவான்னு எனக்கு தெரியும். சரி சரி, யாராவது வந்துட்டு போறாங்க, நீ உடனே கிளம்பு.
ஓய், உன்னை விட்டுட்டு போறதுக்கா நான் இவ்வளவு தூரம் வந்தேன்? ம்,
அப்போ இங்க இருந்து விருந்து சாப்பிட போறியா?
நான் ரெடி, நீங்க எப்படி?
என்ன விளையாடுறியா?
நான் சீரியஸா சொல்றேன், உன்னை கூட்டிட்டு போதான் வந்திருக்கேன்.
ஏய், விஷயம் தெரியாம பேசாத. இந்த ஊருக்குள்ள வரத்துக்கும் போறதுக்கும் ஒரே வழி ட்ரெயின் தான். அந்த ட்ரெயினும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் வரும். நாளைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு தான் அடுத்த ட்ரெயின்.
ம், என்ன டிடிஆர் வேலை செஞ்ச? அதெல்லாம் எனக்கு தெரியும், இருந்து கூட்டிட்டு போறேன்.
முதல் முதலாக ஜன்னலோரத்தில் நிலாவை நான் கண்டேன். செல் என்று என்னை சீண்டி சென்றிடும் மேகத்தை நான் பார்த்தேன். மௌனங்களா என்னை நீ தாக்கினாய், மோகங்களால் என்னை கைதாக்கினாய். இது நியாயம்தானா சொல்லு கண்ணே.
முதல் முதலாக ஜன்னலோரத்தில் நிலாவை நான் கண்டேன். சில்லென்ற என்னை சீண்டிச் சென்றிடும் மேகத்தை நான் பார்த்தேன்.
மார்கழியின் ராத்திரியில் மனசுக்குள் மல்லிகை பூ மூடி வைத்த உதடுகளில் முத்தங்களின் முணுமுணுப்பு.
தூக்கத்தை தூக்கத்தை தூக்கிலே போடணும், கனவிலும் வந்து நீ ஹிம்சைகள் செய்கிறாய்.
உன் ஜன்னல்களை மூடாதே, என் தென்றலுக்கு வேர்க்கிறது.
என் கை பிடிக்க வருவாயா, கைரேகை என்னை கேட்கிறதே.
முதல் முதலாக ஜன்னல் ஓரத்தில் நிலாவை நான் கண்டேன். சில் என்று என்னை சீண்டி சென்றிடும் மேகத்தை நான் பார்த்தேன்.
தோற்கவில்லை தோகை மயில் இத்தனை நாள் ஏங்கியதே. மேகத்திடம் அடம் பிடித்து மழை துள்ளி வாங்கியதே.
ஏக்கங்கள் தீர்ந்ததா என் உயிர் காதலி, உன்னிடம் சாய்ந்ததே இந்த என் நாரடி.
உன் சட்டைக்குள்ளே இடம் தேடி என் மூச்சு காற்று அலைகிறதே.
உன் சேலை வாசம் வந்த பின்னே என் காலைகளும் இடிகிறதே.
முதல் முதலாக ஜன்னலோரத்தில் நிலாவை நான் கண்டேன். சில்லென்று என்னை சீண்டிச் சென்றிடும் மேகத்தை நான் பார்த்தேன். மௌனங்களால் என்னை நீ தாக்கினாய், மோகங்களால் என்னை கைதாக்கினாய். இது நியாயம்தானா சொல்ல கண்ணே. முதல் முதலாக ஜன்னலோரத்தில் நிலாவை நான் கண்டேன். சில்லென்று என்னை சீண்டிச் சென்றிடும் மேகத்தை நான் பார்த்தேன்.
இது பாருங்க, என் பேரு ஜெகன். நான் வந்து ஒரு என்ன
ம், உங்க டீடைல்ஸா எனக்கு எதுக்கு?
என்னங்க அனுமா இருக்கு, கல்யாணம் பண்ணிக்க போறவங்க ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்க வேணாமா?
காஃபி சாப்பிடலாமான்ற மாதிரி கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேக்குறீங்க?
இப்ப நான் என்னங்க வித்தியாசமா சொல்லிட்டேன்? நம்ம வீட்டுல இந்த கல்யாணத்தை நிச்சயம் பண்ணா அப்ப என்ன சொல்லுவாங்க? காஃபி சாப்பிட்டு ஹாஃப் அன் ஹவர்ல டிசைட் பண்ண சொல்லுவாங்க, கரெக்டா? சரி, இப்ப நான் சொல்றேன், I love you, சரியா?
நானாக நான் இருந்தேன், நீ வந்தாய் நீயானே. நானாக நான் இருந்தேன், நீ வந்தாய் நீயானே. விரலாலே விளக்கு ஏற்ற வந்தேனே, விழியாலே வெளிச்சம் பார்க்க சொன்னேனே.
கொட்டாங்குச்சிக்குள்ளே ரெண்டு பட்டாம்பூச்சி நான் தானே, தோளை தொட்டு காலை உரசும் சேலையாக மூட வந்தேன்.
சின்ன சின்ன பூக்கள் நான், மலர் மாலை நீ, நான் கண்கள் திறந்து பார்க்கின்ற அதிகாலை நீ.
ஆலமரம் போலவே இருந்தேனடி, ஒரு வாழை மரம் சாய்ந்ததால் வளைந்தேனடி.
நானாக நான் இருந்தேன், நீ வந்தாய் நீயானேன். விரலாலே விளக்கு ஏற்ற வந்தேனே, விழியாலே வெளிச்சம் பார்க்க சொன்னேனே.
ஒரு யாசகம் கேட்டு உந்தன் வாசல் வந்து காத்து நின்றேன். சிறு பார்வையை பார்த்து என்னை சேர்த்துக் கொள்வாயோ?
குருத்தோலைய நானும் உந்தன் வாசல் வந்து ஊஞ்சல்லாட மாவிளையன வந்து நீ சேர்ந்து கொள்வாயோ?
தூரிகை உதடு நீதான், காகித கன்னம் நான் தான், இரவும் பகலும் எழுதேண்டா.
வானத்தை பார்க்கும் பூனி பூமியில் வாழும் வேர் நான், வேறும் பூவும் வேறு இல்லையே.
கிணற்றில் தண்ணீர் எடுக்கையில் பின் வாசல் நீ, நான் கோலம் போடும் வேளையில் முன் வாசல் நீ.
நிற்கும் போது கேட்கின்ற சிரிப்போசை நான், நீ நடக்கும் போது கேட்கின்ற கொலுசோசை நான். ஒரு வாலிப சிங்கம் அதன் காட்டுக்குள்ளே ஓடி வந்து சிறு புன்னகை செய்தாய், நான் பூனையானேனே.
ஒரு தாமரை பூனான் அதில் உள்ள இதழத்தனையும் உன் பேரினை பேசும் அந்த ஓசை கேட்டாயோ?
சத்தங்கள் கூட இன்று சங்கீதமாகும் அடி வளையோசை சொன்னேனே.
ஏழு வண்ண வானவில்லு மண் மீது வாழுதடா உந்தன் கையின் ரேகை சொன்னேனே.
நிற்கும் போது கேட்கின்ற சிரிப்போசை நான், நீ நடக்கும் போது கேட்கின்ற கொலுசோசை நான்.
கிணற்றில் தண்ணீர் எடுக்கையில் பின் வாசல் நீ, நான் கோலம் போடும் வேளையில் முன் வாசல் நீ. நானாக நான் இருந்தேன், நீ வந்தாய் நீ யானேன். விரலாலே விளக்கு ஏற்ற வந்தேனே, விழியாலே வெளிச்சம் பார்க்க சொன்னேனே.
கொட்டாங்குச்சிக்குள்ளே ரெண்டு பட்டாம்பூச்சி நான் தானே, தோளை தொட்டு காலை உரசும் சேலையாக மூட வந்தேன்.
சின்ன சின்ன பூக்கள் நான், மலர் மாலை நீ, நான் கண்கள் திறந்து அதிகாலை நீ.
ஆலமரம் போலவே இருந்தேனடி, ஒரு வாழை மரம் சாய்ந்ததால் வளைந்தேனடி. காதலை யாரடி முதலில் சொல்வது நீயா இல்லை நானா? காதலை யாரடி முதலில் சொல்வது நீயா இல்லை நானா?
காதலை யாரது முதலில் சொல்வது நீயா இல்லை நானா?
நான் சொன்னால் நீ வெட்கத்தில் சிவப்பாயா இல்லை அடிப்பாயா?
நீ சொன்னால் நான் வானத்தில் பறப்பேனா இல்லை மிதப்பேனா?
நீ இல்லையே நான் மண்ணிலே இருப்பேனா தொலைவேனா?
மறிப்பேனா?
ஓ, காதலை யாரடி முதலில் சொல்வது நீயா இல்லை நானா?
காதலை யாரது முதலில் சொல்வது நீயா இல்லை நானா?
ஆ, எப்படி நான் சொல்வேன், அட எப்படி நான் சொல்வேன், என் காதலை எப்படி நான் சொல்வேன்? அவள் கண்ணை பார்த்து சொல்வேனா இல்லை மண்ணை பார்த்து சொல்வேனா?
அவன் எதிரில் நின்று சொல்வேனா இல்லை ஒளிந்து கொண்டு சொல்வேனா?
நான் பேச்சின் நடுவே சொல்வேனா இல்லை மௌனம் காத்து சொல்வேனா?
நான் சுத்த தமிழில் சொல்வேனா இல்லை ஆங்கிலத்தில் சொல்வேனா?
அடி சொல்லித்தான் விடுவேனா இல்லை சொல்லாமல் தவிப்பேனா?